My dear students and parents, NEET twenty five நெருங்கிட்டே இருக்குது. இன்னும் முப்பது நாள் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நாலாம் தேதி ஏப்ரல். ஸோ மே மாதம் நாலாம் தேதி பரீட்சை. ஓகே, ஒரு சில பேருக்கு அந்த நாட்கள் நெருங்க நெருங்க கொஞ்சம் சின்னதாக ஒரு பயம் வரும். சில பேர் கொஞ்சம் அதிகமாகவே பயம் வரும். முக்கியமாக பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பயந்துக்குவாங்க. நம்ம புள்ள நல்லபடியாக பரீட்சை எழுதணுமே அப்படிங்கிற பயம் வந்து பெற்றோர்களுக்கும் தொத்திக்கும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம். நல்லா படிக்கணும், சந்தோஷமாக படிக்கணும், கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். சொல்கிறது ஈஸி, பட் அந்த கான்ஃபிடென்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கேன். இது நீட் ஸ்டாண்டர்ட் தான், ஆனால் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். இது உங்கள் மனசுக்கு ஒரு டானிக், சரியா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் எடுத்துக்கோங்க, பரீட்சை எழுதிருங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் இந்த கொஸ்டின் பேப்பருடைய கீ நான் வந்து போடுறேன். நீங்கள் அதை எடுத்து நீங்கள் திருத்தி பார்த்துக்குங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் பரீட்சை இன்றைக்கி எழுதலை, நாளைக்கு தான் எழுதுறீங்க அப்படின்னா பரவாயில்ல, பரீட்சை எழுதுங்க. பரீட்சை எழுதின பிறகு அந்த கீயை வந்து எடுத்து திருத்தி பாருங்க. மார்க் என்ன, எழுநூறா, அறுநூத்தி ஐம்பதா, அறநூறா பார்த்துக்குங்க. சந்தோஷமாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த பேப்பர் வந்து உங்களுடைய கான்ஃபிடென்ஸை பூஸ்டப் பண்ணும், உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும், அப்பா அம்மாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், என் புள்ள நல்லா தான் படிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நீங்களும் அந்த நம்பிக்கையுடன் தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இன்கேஸ் சார் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் வேணும் சார் அப்படின்னா நீங்கள் நம்ம ஃப்ரீ நீட் மாடல் எக்ஸாம் இருக்குது, சண்டே சண்டே நடத்துகிறோம் மதுரையிலையும் திருச்சிலையும். ஸோ அந்த ஃப்ரீ நீட் மாடல் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்துருங்க, பரீட்சை எழுதுங்க. ஸ்பாட் ரிஜிஸ்ட்ரேஷன் is allowed. நீங்கள் வந்து ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தாலும் ஓகே, அதர்வைஸ் நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் சென்டர்ஸ்க்கு கரெக்டாக டைமுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா definitely you will be permitted to write the examination. Trichy அப்படின்னா ஆக்ஸ்ஃபோர்ட் இன்ஜினியரிங் காலேஜ், மதுரை அப்படின்னா சாய்ராம் பாலிடெக்னிக். வந்துருங்க, பரீட்சை எழுதலாம். Thank you.